Akilam News நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுர எடுத்த தீர்மானம் இடைநிறுத்தம். அனுர அரசில் நியமனம் பெற்ற ஒரே வாரத்தில் ஓய்வு பெறும் நபர். முன்னாள் எம்பிக்களுக்கு வெளியான அதிரடி அறிவிப்பு. இன்று நள்ளிரவு முதல் எரிபொருளின் விலையில் திருத்தம். பதினாறு மாணவர்களுடன் சிக்கிய இரு மாணவிகள் போலீசார் அதிரடி. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை விவகாரம் வெளியான அதிரடி அறிவிப்பு. நாட்டின் ஏற்றுமதி செயல்திறனில் ஏற்பட்டுள்ள மாற்றம். முல்லைத்தீவு மாவட்டத்தில் டீசலுக்கு தட்டுப்பாடு. அடுத்த ஆண்டுக்கான சாதாரண தர பரீட்சை நடைபெறவுள்ள திகதி அறிவிப்பு. தொடர்பென விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எடுத்த தீர்மானம் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அதன்படி விவசாயிகளுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் உர மானியமும் மீனவர்களுக்கு எரிபொருள் மானியமும் வழங்குவதற்காக ஜனாதிபதி எடுத்த தீர்மானமே இவ்வாறு நிறுத்தப்பட்டுள்ளது. பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இவ்வாறான மானியத்தை வழங்க தீர்மானித்ததன் மூலம் ஏனைய வேட்பாளர்களுக்கு ஏற்படும் பாதிப்பினை கருத்தில் கொண்டு அந்த தீர்மானத்தை இடைநிறுத்துவதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். இதன்படி பொது தேர்தலின் பின்னர் குறித்த மானியம் வழங்கும் தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு ஜனாதிபதி அனுரவுக்கு அறிவித்துள்ளது. டிசம்பர் மாதம் ஓய்வு பெறவிருந்த அமைச்சின் செயலாளர் நாளைய தினம் ஓய்வு பெற தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அவரது ஓய்வு தொடர்பான ஆவணங்கள் ஓய்வூதியத்துறைக்கும் அனுப்பப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு டிசம்பரில் ஓய்வு பெற இருந்த அவர் கடந்த வாரம் பொறுப்பேற்றுக் கொண்டதால் புதிய அரசாங்கத்தால் அமைச்சக செயலாளராக நியமிக்கப்பட்டார். இந்த வருடம் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி ஓய்வு பெறவிருந்த போதும் தனிப்பட்ட விடயம் காரணமாக இன்று முதல் ஓய்வு பெறவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அதேவேளை சம்பந்தப்பட்ட செயலாளர் மீது குற்றச்சாட்டுகள் இருப்பதாகவும் சிலர் புகார் தெரிவித்ததால் அவர் ஓய்வு பெற முடிவு செய்துள்ளதாகவும் அரச வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு துப்பாக்கிகளை உடனடியாக பாதுகாப்பு அமைச்சிடம் ஒப்படைக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பானது நாடாளுமன்ற சேவைகள் பிரிவினால் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கடிதங்களை உரிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என நாடாளுமன்ற சேவைகள் திணைக்களத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த அனைத்து வசதிகளும் ரத்து செய்யப்படுகின்றன. இதன்படி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கொடுப்பனவு, ஊழியர்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவுகள், எரிபொருள் வசதிகள் மற்றும் முத்திரைத்தாள் கட்டணம் என்பனவும் ரத்து செய்யப்படும். ஆனால் மதிவேல கவுன்சிலர் குடியிருப்பு வளாகத்தில் வழங்கப்பட்டிருந்த குடியிருப்புகளை மட்டுமே பொது தேர்தல் நடைபெறும் நாள் வரை பயன்படுத்த வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. எனினும் பொது தேர்தலில் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்படாத அனைத்து வேட்பாளர்களும் தேர்தல் முடிந்த மறுநாள் மீண்டும் தங்கள் அலுவலகங்களை ஒப்படைக்க வேண்டும். இலங்கையில் இன்று நள்ளிரவு முதல் எரிபொருளின் விலையில் மாற்றம் செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்படவுள்ளது. அதேவேளை பெரும்பாலும் எரிபொருளின் விலை குறைக்கப்படலாம் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த மாதத்திற்கான எரிபொருள் விலை திருத்தம் கடந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி மேற்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வாகனங்கள் பழுது பார்க்கும் இடத்தில் நடைபெற்ற முகநூல் ஊடாக ஒழுங்கமைக்கப்பட்ட களியாட்டம் நிகழ்வில் கலந்து கொண்ட பதினெட்டு பாடசாலை மாணவர்கள் நேற்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளதாக ராகம போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு வாழைத்தோட்டம் பிரதேசத்தில் உள்ள வாகனங்கள் பழுது பார்க்கும் இடத்தில் இந்த களியாட்டம் இடம்பெற்றுள்ளது. அது தொடர்பில் ராகம போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது கொட்டாஞ்சேனை, புளுமண்டல், தெமட்டகொடை, வெள்ளம்பட்டி மற்றும் கொலன்னாவை ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த பதினைந்து முதல் பத்தொன்பது வயதுக்குட்பட்டவர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் பதினாறு மாணவர்களும் இரண்டு மாணவிகளும் காணப்படுவதாக தெரிவித்த போலீசார் அவர்கள் போதைப்பொருள் பாவனையில் ஈடுபட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சந்தேக நபர்களை ராகம நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்துவதில்லை என்ற தீர்மானத்தில் மாற்றமில்லை என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அதன்போது பரீட்சையின் முதல் தாளில் கசிந்த மூன்று வினாக்களுக்கு முழு மதிப்பெண் வழங்கும் தீர்மானத்தில் மாற்றம் இல்லை என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நடந்து முடிந்த தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் கசிந்த மூன்று வினாக்களுக்கும் பரீட்சைக்கு தோற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் மதிப்பெண்களை வழங்க கல்வி அமைச்சு தீர்மானித்திருந்தது. குறித்த தீர்மானமானது பிரதமர் ஹரணி அமரசூரியவின் ஆலோசனையின் பேரில் நியமிக்கப்பட்ட ஏழு பேர் கொண்ட குழு முன்வைத்த பரிந்துரையில் கீழ் எடுக்கப்பட்டது.
எனினும் பரீட்சையின் வினாத்தாள்கள் கசிந்த விடயம் தொடர்பில் அமைச்சு எடுத்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்களின் பெற்றோர்கள் கல்வி அமைச்சுக்கு முன்பாக போராட்டம் ஒன்றை நடத்தினர். அதன்போது ஐந்தாம் தர புலமைப்பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்த வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்ட பெற்றோர்கள் வலியுறுத்தினர். இந்த நிலையில் தற்பொழுது பரீட்சை திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் கல்வி அமைச்சினால் எடுக்கப்பட்ட குறித்த தீர்மானத்தில் எதுவித மாற்றமும் இல்லை என அறிவித்துள்ளார். இலங்கை சுங்கத்தால் வெளியிடப்பட்ட தரவுகளின்படி கடந்த ஆகஸ்ட் மாதம் நாட்டின் ஏற்றுமதி செயல்திறன் ஆயிரத்து நூற்றி அறுபத்தைந்து புள்ளி நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தெரிவித்துள்ளது. கடந்த வருடத்தின் ஆகஸ்ட் மாதத்துடன் ஒப்பிடுகையில் இது நான்கு புள்ளி ஒன்று எட்டு சதவீத வளர்ச்சியாகும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தொழிற்சாலை ஆடைகள், தேயிலை, ரப்பர் தொடர்பான பொருட்கள், தேங்காய் தொடர்பான பொருட்கள் மற்றும் மசாலா பொருட்கள் மற்றும் செறிவூட்டப்பட்ட ஏற்றுமதிகளின் வருவாய் அதிகரிப்பு காரணமாக இந்த வளர்ச்சி எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தொழிற்சாலை ஆடை ஏற்றுமதி இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் ஐநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை தாண்டியுள்ளது. மேலும் கடந்த ஜூலை மாதத்துடன் ஒப்பிடுகையில் ஆகஸ்ட் மாதத்தில் ஏற்றுமதி செயல்திறன் மூன்று புள்ளி ஒரு சதவீதம் அதிகரித்துள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதத்திற்கான இலங்கையின் பணவீக்கத்தில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக சனத்தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து வீதமாக இருந்த பணவீக்கம் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து வீதமாக குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு மாவட்ட எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் டீசலுக்கான தட்டுப்பாடு காணப்படுவதாக வாகன ஓட்டுநர்கள் தெரிவித்துள்ளனர். எரிபொருளுக்கான விலை மாற்றங்கள் நாளை ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் காணப்படும் அனைத்து எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் டீசல் இல்லாத நிலை காணப்படுகின்றது. இதனால் வாகன உரிமையாளர்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றார்கள். அத்துடன் விவசாய செய்கையில் ஈடுபட்டு வரும் விவசாயிகள் நிலத்தை பண்படுத்துவதற்கு உழவு இயந்திரத்தை பயன்படுத்த முடியாத நிலை காணப்படுகின்றது. அதேவேளை போக்குவரத்தில் ஈடுபடும் பேருந்துகளுக்கு டீசல் இல்லாத காரணத்தினால் பொது போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது ஒரு லிட்டர் டீசல் முன்னூற்றி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் மார்ச் மாதம் ஆரம்பமாக உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. மார்ச் மாதத்தில் பரீட்சை நடைபெறவுள்ள திகதிகள் விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சையை எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் பரீட்சைகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் வழமையான நேர அட்டவணைக்கு அமைய நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் சுந்தர தெரிவித்துள்ளார். அத்துடன் வெளியாகியுள்ள சாதாரண தர முடிவுகளை மீளாய்வு செய்ய விரும்பும் மாணவர்கள் நாளை முதல் அக்டோபர் பதினான்காம் தேதி வரை இணையவழி மூலமாக விண்ணப்பிக்க முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள Akilam News ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.